யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்க. யோபு 1:22.
இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
இங்கே யோபுனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, ஒரு பெரிய போராட்டம் வந்தது. யோபு 1:8-9 8-9 பாருங்க.
கர்த்தர் சாத்தானை பார்த்து,
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ?
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
ம் ம் ம்
அதற்கு சாத்தான், கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு
விருதாவாகவா?
விருதாவாக தேவனுக்கு பயந்து நடக்கிறான்.
விருதாவாகவா? ம்.
நீ அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனை சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தாய். அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
இங்கே நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்னா, பிசாசுட்ட கேட்கிறாரு. பிசாசு தேவ சமூகத்தில் போய் நிற்கும் போது, என் தாசனாகிய யோபுவின் மேல் என்ன செய்யாய், கண் வைத்தாயா, கவனம் செலுத்தினாயா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ பிசாசு என்ன சொல்கிறான்? நீர் தான் அவனுக்கு அவனுடைய சம்பத்து கையின் பிரயாசத்தில் என்ன செஞ்சிருக்கிறீரு, ஆசீர்வதித்திருக்கிறீரே, அவனுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதித்திருக்கிறீரே, அவன் சம்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறீரே, அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் சாத்தான் சொல்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, இங்கு கையில் ஒப்பு கொடுக்குறார். யோபு யாரு கையில் ஒப்பு கொடுக்குறார்? சாத்தானுடைய கையில் ஒப்பு கொடுக்குறார். ஒப்பு கொடுத்த உடனே யோபுவுக்கு இருந்த எல்லா ஆசீர்வாதங்களும் அவனுடைய வாழ்க்கையில கடந்து போய்விட்டது. எல்லா பொருளாதாரங்கள் எல்லாமே என்ன செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அப்படியே கீழே விழுந்துருச்சு. நீங்கள் கீழே போய் கீழே வாசிக்க வாசிக்க ஒன்று ஒன்றா நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எல்லாமே தெரிஞ்சது தான் உங்களுக்கு. ஆடுகள், வேலையாட்கள் எல்லாமே என்ன செஞ்சாங்கன்னா சுட்டரிக்கப்பட்டாங்க. நீங்கள் கீழே 22வது வசனத்திலேருந்து கீழே அப்படியே வாசித்துட்டு வந்தீங்கன்னா, குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் என்ன செஞ்சிச்சு, அது ஒரு காத்தடித்து அது இருந்த வீடு என்ன செஞ்சு இடிந்து விழுந்து எல்லாரும் என்ன செஞ்சாங்க, மரித்து போனார்கள். அடுத்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் எல்லாருமே ஒரு பட்டையை கருக்க கொண்டு வந்து பக்கத்தில் இருக்க தேசத்திலிருந்து வந்து அவங்கள வெட்டி சாய்த்து ஒன்றும் இல்லாமல் போனாங்க. அடுத்து பார்க்கும்போது ஆடுகள், வேலைக்காரர்கள், ஒட்டகங்கள் கீழே விழுந்து எல்லாம் மடிஞ்சு போச்சு. எல்லா ஆசீர்வாதமும் போச்சு. கையில் இருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் போயிடுச்சு. ஒரே நாளில் யோபு எப்படி ஆகிட்டார்னா, 5 பைசா கூட கையில் இல்லாமல் மாறிட்டார். ஒரு பைசா கூட கையில் இல்லாமல் மாறிட்டார். அப்போ இப்படி ஒரு பைசா கூட கையில் இருக்கிறது எல்லாம் யோபு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேசத்திலே பெரிய பணக்காரராக இருந்தார், பெரிய செல்வந்தராக இருந்தார், பெரிய கோடீஸ்வரராக இருந்தார், வசதி உள்ளவராக இருந்தார். இப்போ எல்லா பணமும் போச்சு, பொருளாதாரம் பூரா விழுந்து போச்சு. இப்போ இவருக்கு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தினாலும் சரீர பலவீனத்திலையும் இவருக்கு என்ன வச்சது, சோதனை வருது.
கடைசியில் என்ன வருது பார்த்தீங்க, உடம்பு முழுவதும் என்ன வந்துருச்சு? பருக்கள் வந்துருச்சு, வியாதி வந்துருச்சு. ஓட்டை எடுத்து என்ன செய்றாரு? சொரிந்து கொண்டு சாம்பல்ல உட்காந்துடுறாரு. அப்போ இவ்வளவு அந்த பொருளாதார நெருக்கடியிலும் இவ்வளவு சரீர பலவீனம் வந்திருக்கிற இந்த சோதனையிலும் யோபு என்ன செஞ்சாரு பார்த்தீங்கன்னா, இவை எல்லாவற்றிலும் தேவனை பற்றி என்ன செய்யல?
குறை சொல்லவில்லை.
குறை சொல்லவே இல்லை, குறை சொல்லவே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஒரு சின்ன ஒரு தலைவலி ஒரு வாரமா இருந்துச்சுன்னா, என்ன ஆண்டவரே எனக்கு இந்த தலைவலி இன்னும் போலையா ஆண்டவரே, இன்னும் எனக்கு இந்த பிரச்சனை மாறலையா ஆண்டவரே, இனி எனக்கு இந்த பாடுகள் மாறலையா ஆண்டவரே, இனி எனக்கு இந்த கஷ்டங்கள் மாறலையா ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்?
அல்லேலூயா.
கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விடுகிறார், கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விடுகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சோதனையிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் நிலைத்திருக்கணும். பரிசுத்தவான்கள் அந்த சோதனையில என்ன செஞ்சாங்க? நிலைச்சு நின்னாங்க. பாடுகள்ல நிலைச்சு நின்னாங்க. யோபு என்ன செஞ்சாரு? ஆண்டவர்கிட்ட கேள்வியே கேட்கல. அப்போ ஆண்டவர் அதான் சொல்றாரு, அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அப்ப எதை வச்சு சொல்றாரு ஆண்டவர்? முதல்ல சொன்னாரு, அதை சொன்னதை உறுதிப்படுத்துவதற்காக இங்க யோபு எப்படி இருக்கான் அதே மாதிரி நடக்கிறான் பாருங்க, நடக்கிறான் பாருங்க. அப்ப யோபு அந்த நடக்கைகள் அவனுடைய வாழ்க்கையில் அந்த நடைமுறையில பார்க்கும் பொழுதே உண்மையிலே யோபு உத்தமன் சொல்லி நம்ம இதுல பார்க்க முடியும். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆமா, உண்மையிலே பார்க்க முடிகிறது உத்தமன். ஏன்னா அவன் தேவனை பத்தி குறை சொல்லவே இல்லை, அதுல உத்தமமா இருக்கிறான். ஏன்னா அவன் மனைவி சொல்றா, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் எப்படி இருக்கிறீர்? உறுதியாய் இருக்கிறீரோ.
நிலைத்திருக்கிறீரோ?
தேவனை தூசிவியா, தேவனை தூசித்து ஜீவனை விடுவியா அப்படின்னு தான் அவன் சொல்றா. ஆனா இவர் என்ன செய்யறாரு? பைத்தியக்காரியை போல பேசாத. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகளில் கடந்து போகும் பொழுது, நெருக்கடிகளில் கடந்து போகும் பொழுது, சோதனைகளில் கடந்து போகும் பொழுது, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எப்படி தேவனை குறை சொல்லுகிறோமா? தேவனை பற்றி நம்ம குறை பேசுகிறோமா? ஆண்டவர் என்னை சோதிக்கிறாருன்னு சொல்லி பழிய பூரா ஆண்டவர் மேல போட்டுட்டு இருக்கிறோமா? வாயினால துணிஞ்சி பாவம் செய்கிறோமா என்பது முக்கியம். வாயை திறக்கவே இல்லை யோபு. வாயை திறந்து ஒண்ணுமே பேசவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அவன் இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் என்ன செய்யவில்லை?
பாவம் செய்யவில்லை.
பாவம் செய்யவில்லை. 2வது அதிகாரம் 10வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. தன் உதடுகளினால் அவன் என்ன செய்யல?
பாவம் செய்யவில்லை.
பாவம் செய்யல, பாவம் செய்யல, முறுமுறுக்கவே இல்லை, குறை சொல்லவே இல்லை, குற்றம் சாட்டவே இல்லை, யாரையும் ஒண்ணுமே சொல்லலை. அமைதியா கர்த்தர் என்ன செஞ்சாரு? தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்த ஆண்டவர் முன்மாதிரியா நமக்கு முன்னால் வச்சிருக்கிறார். பாரப்பா, உனக்கு வாழ்க்கையில வந்தது சின்ன ஒரு பிரச்சனை, சின்ன ஒரு நெருக்கடி, சின்ன ஒரு பண கஷ்டம், சின்ன ஒரு சரீர பலவீனம். யோபுவை போல பண கஷ்டம் வந்த ஆட்கள் யார் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. யோபுவை போல சரீரத்துல பலவீனம் வந்தவங்க யார் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஆனா அப்படி யோபுவை போலெல்லாம் பாடுகளை சந்திக்கல. ஆனா சின்ன சின்ன காரியத்துல முறுமுறுக்காதபடி காணப்படணும். அல்லேலூயா. வாயிலிருந்து முறுமுறுப்பு வரவே கூடாது, வரவே கூடாது.
அல்லேலூயா.
ஆண்டவரை பத்தி குறை சொல்லவே கூடாது. கர்த்தர் நிச்சயம் எங்களுடைய வாழ்க்கையில மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. ஏதோ ஒரு காரியத்துக்காக கர்த்தர் இந்த பாதையில நடத்துறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அல்லேலூயா.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏதோ ஒரு காரியத்தை நம்முடைய கொண்டு கர்த்தர் செய்ய போறார், ஏதோ ஒரு நன்மையை ஆண்டவர் செய்ய போறார் என்பதை என்ன செய்யணும்? விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அமைதியாய் கர்த்தர் என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். யோபு என்ன செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை ஸ்தோத்திரம் மாத்திரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், ஸ்தோத்திரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இவனுடைய நண்பர்கள் வராங்க, 3 பேர் வந்து இவன் இடத்துல என்ன செய்றாங்க? குறை பேசுறாங்க. ஏற்கனவே யோபு என்ன செஞ்சிருக்கிறாரு? பொருளாதார நெருக்கடியினாலும் சரீர பலவீனத்தினாலையும் எல்லாத்தையும் இழந்து போய் வேதனையில் இருக்கிறார். இவனுடைய நண்பர்கள் மீண்டும் இவங்களை என்ன செய்றாங்க? காயப்படுத்துறாங்க, மனதை காயப்படுத்துறாங்க. இவங்களை ஆறுதலாக வந்து 2 வார்த்தைகளை பேசுவாங்கன்னு பார்த்தா யோபுவை பற்றி என்ன செய்றாங்க? குறை பேசுறாங்க. நீர் என்ன தவறு செய்தீரோ, நீர் என்ன பாவம் செய்தீரோ, உமருக்கு இப்படி சோதனை, இப்படி பாடு. சில பேர் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் பாடுகளுக்குள்ளே கடந்து போகும்பொழுது, நீங்கள் சோதனைக்குள்ளே கடந்து போகும்பொழுது சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ, என்ன தவறு பண்ணீங்களோ, என்ன ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாடுகள் வருது. குறை சொல்லுவார்கள், குற்றம் சாட்டுவார்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது பாடுகள் என்பது, சோதனை என்பது தனிப்பட்ட காரியம். ஆண்டவருக்கும் நமக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய காரியம். இதில் நீங்கள் குறை சொல்லாதபடிக்கு என்ன செய்யணும்? அந்த பகுதியில் நீங்கள் கடந்து போகணும், அந்த பாதையில் கடந்து போகணும். குறை சொல்லவே கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது. ஆண்டவரை குற்றம் சாட்டாதபடி, குறை சொல்லாதபடி நம்முடைய நாவையும் நம்முடைய இருதயத்தை என்ன செய்யணும்? காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், நாவை காத்துக்கொள்ளணும்.
அல்லேலூயா.
முதல்ல நாவை காத்தா தான் இருதயத்தை காக்க முடியும். நாவை காக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இருதயத்தை என்ன செய்ய முடியாது? காத்துக்கொள்ள முடியாது. நாவினால பிசாசு என்ன செய்வான்னு பார்த்தோன்னா, பாவம் செய்ய வச்சிருவான், முறுமுறுக்க வச்சிருவான், கோவப்பட வச்சிருவான், குறை பேச வச்சிருவான். ஆண்டவரே குறை பேச வச்சிருவான். அப்போ பிசாசு எந்த ரூபத்துல வந்து எந்த இடத்துல வந்து விடுறான் பார்த்தீங்கன்னா, இவன் வாயினால முறுமுறுக்க வச்சிடணும், வாயினால குறை பேச வச்சிடணும், வாயினால கோவப்படுத்த வச்சிடணும், வாயினால குற்றம் சாட்ட வச்சிடணும். இவன் வாயை திறந்த ஆண்டவர் எப்படி நல்லவர் சொன்னானோ அதே வாயினால ஆண்டவர் சரியில்லாதவன் சொல்ல வைக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல கொண்டு வந்து யோபுவை விடுறான். வாயவே திறக்கலை யோபு.
அல்லேலூயா சொல்லுங்க. சில நேரங்கள் அப்படி வரும், அப்படிப்பட்ட சோதனைகள் வரும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சோதனையில என்ன செய்யக்கூடாது? வாயவே திறக்கக்கூடாது, மௌனமா இருந்துடணும். யோபு போல மௌனமா இருந்துடணும். வாய்க்கு காவல் வைத்து விட வேண்டும். நாவுக்கு உதட்டுக்கு என்ன செஞ்சிடணும்? பூட்டு போட்டுறணும். வாய்க்கு என்ன செஞ்சிடணும்? பூட்டு போட்டுறணும். வாயை திறந்துட்டா முடிஞ்சது சாப்டர்.